மனிதன் இயற்கையின் ஒரு பகுதி. நமக்கு சிந்திக்கும் திறன் இருக்கிறதுனால நாம் மற்ற உயிரினங்களிலிருந்து வேறுபட்டவர்கள்னு நினச்சிக்கொள்கிறோம். அதுதான் பெரும்பாலான சிக்கல்களுக்கு காரணம். ஏன்னா நமது மனதை கொண்டு, அதன் மூலம் நமக்கு கிடைக்கும் அறிவை கொண்டு நாம் நம்ம சுற்றி இருக்கிற எல்லாவற்றையுமே கட்டுப்படுத்த பார்க்குறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்கள் உடம்புல இருக்கிற வலதுகை கட்டை விரலுக்கு திடீர்னு தன்னுணர்வு வந்துருச்சு. அது தான் ஒரு தனி ஜீவன் அப்படின்னு நினச்சி தன்னோட இஷ்டத்துக்கு செயல்பட முடிஞ்சுது அப்படின்னா எப்படி இருக்கும்? அதன் அடிப்படையில் நம்ம உடலின் ஒவ்வொரு உறுப்பும் இஷ்டத்துக்கு செயல்பட முடிஞ்சிச்சுன்னா ஸோ உடலினோட ஒழுங்கு சிதைந்து விடும். உடலின் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு குறிப்பிட்ட நோக்கம் இருக்குது. அதன் பொருட்டு தான் அந்த உறுப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு இடப்பட்ட வேலையை செய்யும்போது தான் உடல் ஒழுங்காக செயல்படும். அதற்கு மாறாக ஒவ்வொன்றும் தனக்கு பிடிச்ச விதத்தில் தனக்கு தேவையானதை செய்ய முடிஞ்சது அப்படின்னா உடல் உடலாகவே இருக்காது. அதை நம்ம கவனிக்கணும். நாமளும் என்ன பண்ணுறோன்னா, வாழ்க்கையை நம்ம எல்லோருமே நம் விருப்பப்படி வாழ முயல்கிறோம். அதில் தவறு கிடையாது. ஆனால் நம்ம எவ்வளவுதான் வாழ முயன்றாலும் நாம் இந்த பூமியின் ஒரு பகுதி தான், நம்ம இயற்கையின் ஒரு பகுதி தான். இயற்கையில் ஏற்படும் மாற்றங்கள், அதனால் நாம் பாதிக்கப்படுவோம். நாம் இயற்கைக்கு உருவாக்கப்படும் ஏற்படுத்தும் மாற்றங்களால் நாமும் பாதிக்கப்படுவோம். இப்போ நாம் அதை நன்றாகவே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு வருகிற மழை, வெயில், இது எல்லாமே புவி வெப்பமடைவதால் உருவாவது. புவி வெப்பமடைவதற்கு முக்கிய காரணம் மனிதன். மனிதன் மேற்கொள்ளும் செயல்களால் தான் இயற்கையினுடைய அந்த ஒத்திசைவு வந்து பாதிக்கப்பட்டு அந்த ஒழுங்கு சீர்குலைந்து வருகிறது. அதோடைய விளைவை எல்லோருமே சந்திச்சிட்டு இருக்கோம். பூமி முழுவதும் அதை சந்திச்சிட்டு இருக்கோம். முதல்ல ஒவ்வொரு நாடும் தன்னை தனித்தனியாக கருதுச்சுங்க. இப்போ ஒரு நாடு செய்யும் செயல்களால் உலகம் ஃபுல்லாகவே பாதிப்பு ஏற்படுதுங்கிற புரிஞ்சிருக்கும். ஆனால் யாரும் வந்து தங்களை கட்டுப்படுத்தி கொள்வது கிடையாது. மனிதர்கள் சுயநலத்தோடு செயல்படுவது போல தான் நாடுகளும் சுயநலத்தோடு செயல்படுகின்றன. நாம் எளிய மனிதர்கள், நம்மால் உலகை திருத்த முடியாது. மாறாக நம்மை கவனித்து நம் வாழ்க்கையை சரி செய்து கொள்ளணும்.
அதற்கு நாம் நம்மளை இயற்கையின் ஒரு பகுதியாக கருதணும், இயற்கையை புரிந்து கொள்ளணும், இயற்கையோட இயைந்து செயல்பட முயற்சிக்கணும். நாம் எல்லோருமே ஒரு மரத்தை போன்றவர்கள். நாம் நம்முடைய கால்கள் மூலமாக மண்ணோடும் தலை மூலமாக விண்ணோடும் தொடர்பு கொண்டிருக்கோம். நம் உடலில் இரண்டு விதமான மூச்சு செயல்படுது. நாம் இடது நாசி துவாரம் வழியாக சுவாசிக்கும் போது இடகலை என்றும், வலது துவாரம் வழியாக சுவாசிக்கும் போது பிங்கலை என்றும் சொல்கிறோம். அது இரண்டும் சேர்ந்து நம்ம உடலை செயல்படுத்த வைக்குது. இடகலை வந்து உடலை அமைதிப்படுத்தும், பின்கலை வந்து உடலை செயல்பட வைக்கும். உடலைன்னா உடலில் இருக்கிற ஆற்றலை. அப்போது இடகலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பூமியுடன் தொடர்புடையது. வடகலை வந்து பிங்கலை வந்து விண்ணுடன் தொடர்பு உடையது. நாம் மூச்சு விடும்போது மண்ணிலிருந்தும் விண்ணிலிருந்தும் எனர்ஜியை கிரகித்து கொள்கிறோம். மரம் வந்து விண்ணிலிருந்து சூரிய ஒளியை எடுத்துக்குது, மண்ணிலிருந்து நீரை எடுத்துக்குது. அதே போல தான் நமக்கு ரெண்டுமே வேணும், மண்ணும் வேணும் விண்ணும் வேண்டும். அப்போது நாம் அதில் இணைந்து இருக்கணும். நம்ம ஏதோ ஒன்றை தேர்ந்தெடுக்க முடியாது. இப்போ நாம் பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா பலருக்கும் அதான் காரணம். ஏன்னா நம்ம அறிவை கொண்டு செயல்படும்போது நம்முடைய உடலின் மேல் மூன்று சக்கரங்கள் அதிகமாக ஆக்டிவேட் ஆகும், அதிகமாக செயல்படும். நாம் உடலை கொண்டு செயல்படும் போது உடலின் கீழ்ப்பகுதியில் இருக்கிற மூணு சக்கரங்கள் அதிகமாக செயல்படும். உடலின் கீழ்ப்பகுதியில் இருக்கிற மூணு சக்கரங்களும் மண்ணோடு தொடர்பு கொண்டவை, மேல் பகுதியில் இருக்கிற மூணு சக்கரங்களும் விண்ணோடு தொடர்பு கொண்டவை. ஸோ நம்ம இயல்பாகவே ஒரு இம்பேலன்ஸ் இருக்குது நம்மளுக்குள்ள. பொதுவாக ஆன்மீகம்ங்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம சகசிராரத்துக்கு நம்முடைய எனர்ஜியை தூண்டுவது, நம்ம சகசிராரம் மூலமாக விண்ணை தொடர்பு உடையது, அதாவது அதன் மூலமாக கடவுளை தொடர்பு கொள்வது அப்படின்னு கருதப்படுவது. ஏன்னா பெரும்பாலான மனிதர்கள் லௌகீகத்தால் பிணைக்கப்பட்டிருக்கோம். இயல்பு வாழ்க்கையை வாழ்வதே சிரமமாக இருக்குது. அது நம்முடைய எனர்ஜி வந்து உடலில் தேங்கி போய் மண்ணோட மண்ணாக ஒட்டி கிடக்கு. இப்போ அதை பிரித்து கொஞ்சம் செயல்பட வைக்கணும் அப்படின்னா நம்ம எனர்ஜியை தூண்டணும். அப்போது நம்ம விண்ணோட தொடர்பு கொள்ளணும். அதன் அடிப்படையில் தான் பெரும்பாலான ஆன்மீக மரபுகள் சொல்லித்தரப்படுகின்றன. குண்டலினி எழுவது இதெல்லாம் சொல்கிறதெல்லாமே அதன் அடிப்படையில் உருவானது. எனர்ஜி வந்து கீழ் சக்கரத்திலிருந்து மேல் சக்கரத்தை நோக்கி போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லோருக்குமே பொருத்தமானது கிடையாது. எல்லா மனிதர்களுக்கும் தனித்தனி உடல் உண்டு, அவர்களுடைய பின்புலம் வேறு, அறிவு அனுபவம் போன்றவை வேறு.
சில மனிதர்கள் வந்து இயல்பாகவே ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொண்டிருப்பாங்க. அவர்களுக்கு மண்ணுடன் பிணைந்து கொள்ள விரும்ப மாட்டார்கள். பொதுவாக எம்பத்ஸு, மென்மையான மனம் கொண்டவர்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு வாழ்க்கை மேலே பெரிய ஈடுபாடு இருக்காது. அவர்களால் வாழ்க்கையை வாழ்வது மிகவும் சிரமமாக இருக்கும். ஏன்னா வாழ்க்கை சிக்கலானது, அசிங்கம் முடிச்சது வாழ்க்கை, பொய், போலித்தனம் இதெல்லாம் இருக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா எந்த குழந்தையும் அந்த மாதிரி சூழலில் வாழ விரும்பாது. அது ஒரு மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை வாழ்வதுதான் குழந்தைகள் விரும்பும். அப்போது நம்ம வாழ்க்கையை வாழணும்னா பொய் சொல்லணும், அதெல்லாம் சொல்லும்போது யாருக்கும் எளிதில் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதாவது எல்லா மனிதர்களும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இப்போ நான் ஒரு நல்ல உதாரணம் அதுக்கு. எனக்கு இயல்பாகவே ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருந்தது. என்னுடைய ஐந்து வயதிலேயே நான் வந்து துறவி ஆகணும்னு ஆசைப்பட்டேன். நான் யாருங்கிற கேள்வி எனக்கு அஞ்சு வயசுலேயே மிகவும் ஆழமாக ஏற்பட்டது. ஆனால் அதையெல்லாம் யார்கிட்ட சொல்கிறது, எப்படி பேசுறது, எதுவுமே புரியலை. ஸோ ஏன் ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்ம எல்லோருக்குமே ஒரே விதி விதி பொருந்தாது. ஒரு உணவு ஒருத்தருக்கு சுவையாக இருக்கலாம், இன்னொருத்தருக்கு அதே விஷமாக இருக்கலாம். ஸோ நம்மளுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம கவனிக்கணும். அப்போது எல்லா மனிதர்களுமே வந்து நம்ம சமநிலையில் வைத்து கொள்ளணும். நம்ம ஏழு சக்கரங்களில் இதய சக்கரம் தான் நடுவில் இருப்பது. உடலையும் மனதையும் சமநிலையில் வைத்து கொள்ளும்போது இதயம் சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணி அதன் மூலமாக நம்ம செயல்புரியணும், உலகோட தொடர்பு கொள்ளணும். அதை தான் இந்த படம் விளக்குது. நம்ம மண்ணில் வேர் மாதிரி இறுகி இருக்கணும், பிணைந்து இருக்கணும். விண்ணிலிருந்து நம்மளுக்கு தேவையான எனர்ஜியை கிரகித்து கொள்ளணும். மூச்சு என்பது விண்ணோடு தொடர்பு கொள்ள உதவுது. உணவு என்பது மண்ணோடு தொடர்பு கொள்ள விரும்புது. ஸோ உடல் என்பது இரண்டுக்கும் பாலமாக செயல்படுது. ஸோ ஆன்மீகத்தின் மையம், நம்முடைய வாழ்வின் மையம் உடல். நாம் சமீப காலமாக மனதுக்கு, அறிவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். அதுவும் சரி கிடையாது. அதே மாதிரி லௌகீகத்துக்கு சிலர் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதுவும் சரி கிடையாது. இரண்டையும் புரிந்து கொண்டு நம்மளை நாமே சரி செய்து கொள்ளணும். அதுதான் இன்றைய தேவை. இப்போ இந்த படத்தில் முதுகில் இருக்கிற அந்த சிம்பல் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். டாக்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுற சிம்பல், மருத்துவமனை இதுலாம் அதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. இதை பார்த்திங்கன்னா நம்முடைய மரபில் குறிப்பிடப்படும் அந்த இடகலை பின்கலையை குறிப்பிடும் ஒரு படமாகவும் சொல்லலாம் இதை. அந்த இரண்டு பாம்புகளும் அந்த இரண்டு நாடிகளையும் குறிக்குது. அந்த நடுவில் இருப்பது வந்து அ சுழுமுனைன்னு சொல்லிட்டு இரண்டு நாசித்துவாரம் வழியாகவும் நாம் சுவாசிக்கும்போது நாம் உணரும் அமைதியை குறிப்பது. இது வந்து மேலை மரபுகள் வேறு விதத்தில் விளக்குவாங்க. அது வந்து ஹெர்ம்ஸ்னு ஒருவருடைய விங்ஸ், அவருடைய இறகுகள் அப்படின்லாம் குறியீடுகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். இந்த குறியீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையை கவனித்து அதன் மூலமாக உருவாக்கப்பட்ட குறியீடுகள். ஏன்னா நம்ம நமக்குள்ள ஒன்று உணர்றோம், அதை இன்னொருத்தருக்கு நான் வெளிப்படுத்தணும்னா ஏதோ ஒரு விதத்தில் வெளிப்படுத்தணும். ஒரு மொழியாவோ, ஒரு படமாவோ, ஒரு நடனமாவோ, இசையாவோ ஏதோ ஒரு விதத்தில் வெளிப்படுத்தணும். இப்போ அதுக்காக உருவாக்கப்பட்டதான் இதெல்லாமே. இந்திய மரபில் இடகலை பின்கலைன்னு சொன்னாங்க அப்படின்னா, மேலை மரபுகளில் இந்த படம் கடிசியஸ் க அப்படின்னு கடுசஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதெல்லாமே புரிந்து கொள்ளணும். அதை மெத்திரம் புரிஞ்சு கொண்டு அதை இறுக்கி பிடிச்சிக்கிறதுனால எந்த பயனும் கிடையாது. இப்போ நம்முடைய மரபுலேயும் ஆழமான புரிதல்கள் இருக்குது. யோக மரபு, சித்த மரபுகள்லாம் மிகவும் ஆழமானது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோன்னா, மற்ற எந்த மரபையும் நம்ம அறிந்து கொள்ளாமல் நம்ம மரபில் தான் எல்லாம் இருக்குது, நம்மளுக்கு தான் எல்லாம் தெரியும், திருமூலர் மூவாயிரம் வருடங்கள் வாழ்ந்தார், இப்படியெல்லாம் கட்டுக்கதைகளை சொல்லி நம்பிக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம என்ன பயன்னு யோசிக்கணும். திருமூலர் மூவாயிரம் வருடம் வாழ்ந்தார்னா அதனால் நம்மளுக்கு என்ன பயன்? நம்ம திருமந்திரத்தை வாசிக்கிறோமா? சரியாக புரிந்து கொண்டோமா? அதை நம்ம வாழ்வில் செயல்படுத்துகிறோமா? சும்மா அதையெல்லாம் எதுவும் எதுவுமே செய்யாமல் வெட்டுக்கதைகள் பேசிட்டு வீண் பெருமைகள் பேசிட்டு இருக்கிறனால எந்த பலனும் கிடையாது. நம்ம நம்மளுக்கு பிடித்த மரபை நாம் புரிந்து கொண்டு அதில் இருக்கும் வழிமுறைகளை நாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தணும். அப்போதான் அது நம்மளுக்கு உதவும். நமக்கு உதவாத அறிவினால் யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. ஒரு சமையலை வந்து எப்படி செய்யணும் ரெசிபி மட்டும் தெரியும்னா என்ன பயன்? அந்த சமையல் பொருட்கள் வேணும். அந்த பொருட்கள் இருந்தாலும் அதை எப்படி பயன்படுத்தி அந்த உணவை சமைக்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியணும். ரெசிபியை பார்த்து சமைக்கிற எல்லா உணவும் சுவையாக இருக்கா? அதே போல தான் வாழ்க்கையும். வாழ்க்கையை எப்படி வாழ்வதுன்னு என்பதை விளக்குவதற்கு எல்லா மரபுகளும் ஏதாவது சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்குது. ஆனால் நாம் அதை பற்றிலாம் கற்றுக்கிட்டோமா? அவற்றை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோமா? இதன் அடிப்படையில் தான் நான் பல மரபுகளை பற்றியும் விரிவாக பேசுகிறேன். ஏன்னா வேறு இடத்துல சொன்ன மாதிரி இது வந்து ஒரு புஃபே சாப்பாடு மாதிரி தான். ஒவ்வொருவரும் தங்களுக்கு பிடித்தது, தங்கள் உடலுக்கு எது உகந்ததுன்னு கவனித்து அதன் பொருட்டு சரியானதை தேர்ந்தெடுத்து அதை புரிந்து கொண்டு நம்ம வாழ்க்கையில் செயல்படுத்தணும்.
இதெல்லாம் ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ஆன்மீகத்தை புரிந்து கொள்ள ஆழமான தத்துவம் அறிவெல்லாம் தேவையே கிடையாது. ஆன்மீகம் என்பது உடலை மையமாக கொண்டது. நம்ம உடல்ல எந்த சிக்கலும் நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருந்ததுன்னா எல்லாமே சரியாக இருக்கும். அப்போ எங்கே பிரச்சனைன்னு பார்க்கணும். நம்ம உடலில் பிரச்சனையா மனசில் பிரச்சனையா அப்படின்னு கவனிக்கணும். இப்போ இரண்டையுமே நம்ம மூச்சை கொண்டும் உணவை கொண்டும் கட்டுப்படுத்த முடியும். அதை நாம தான் புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் செயல்படுத்தணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.